அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், JKS computer centre உரிமையாளர். இந்த யூடியூப் சேனல் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளின் வேலைவாய்ப்புகள் பற்றிய தகவல்களையும், விண்ணப்பிக்கும் முறை, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் மற்றும் தேவையான ஆவணங்கள் ஆகியவற்றை முழுமையாக விவரிப்பதற்காக Village Tech என்ற சேனல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள், வேலை தேடுபவர்கள் எங்கள் சேனலை பின்தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது இன்றைக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறை இல் எஸ்ஐ போஸ்டிங் பற்றிய தகவலை இன்று வழங்க இருக்கிறோம். தமிழ்நாடு எஸ்ஐ கால்ஃபர் வந்து 4ஆம் தேதி வந்துருச்சு. 4ஆம் தேதி கால்ஃபர் கொடுத்தாங்க. 7ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம். அது அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு 3/5/2025, மே மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் எப்போ வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் அதில் ஏதாவது கரெக்ஷன் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் வச்சு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதை 13/5க்குள்ளே கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கிளியராக கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது மொத்தம் எஸ்ஐ போஸ்டிங் தான். டிகிரி குவாலிஃபிகேஷன் படித்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாம் கிளியராக நான் சொல்கிறேன் ஸ்டெப் ஸ்டெப்பாக. இப்போ மொத்தம் எத்தனை கால்ஃபர் அப்படின்னா 1299 கால்ஃபர். அது இல்லாமல் ஷார்ட் ஃபால்னு சொல்லிட்டு ஒரு 53 கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1299 ப்ளஸ் 53 வேகன்சிஸ் மொத்தம் விட்ருக்காங்க. அதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம், லேடிஸும் அப்ளை பண்ணலாம், ஜென்ஸும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இப்போ எஸ்ஐ எக்ஸாமுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏஜ் லிமிட் கொடுப்பாங்க. அந்த ஏஜ் லிமிட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரி, பொது எந்த கம்யூனிட்டியும் இல்லாமல் பொதுவில் அப்ளை பண்ணுவாங்கல்ல, இப்போ அதர் ஸ்டேட்காரங்க இல்லை கம்யூனிட்டி இல்லை என்ன ஜென்ரல் கோட்டாவில் போடுங்க அப்படின்ற மாதிரி அப்ளை பண்ணுறவங்களாம் அவங்க 30 ஏஜ், மேக்ஸிமம் ஏஜ் 30க்குள்ளே இருக்கணும். அதுவே பிசி, எம்பிசி, முஸ்லீம்ஸ் கேட்டகரிஸுக்கு 32 ஏஜ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். 32 ஏஜ் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அப்புறம் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து 35. அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைகள் அவங்களுக்கு வந்து 35, அவங்களுக்கும் ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் 35. அப்புறம் டிவோர்ஸ்டு உமன் 37, அதாவது கணவரால் கைவிடப்பட்டவர், விடோஸ் அவங்க மாதிரி இருக்கவங்களுக்கு 37 வயசு. அப்புறம் எக்ஸ் ஆர்மிக்கு 47. டிபார்ட்மெண்ட் கோட்டால் மூலியமாக அப்ளை பண்ணுறாங்க. ஆல்ரெடி கான்ஸ்டபுளாக இருப்பாங்க, இல்லை ஆல்ரெடி இது ஏட்டாக இருப்பாங்க, அவங்களாம் இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து 47 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதெல்லாம் தான் ஏஜ் லிமிட்டு. இந்தந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்கன்னா இந்தந்த ஏஜ் லிமிட் வச்சு நீங்கள் இந்த ஏஜ் லிமிட்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஏஜ் லிமிட். அதுக்கப்புறம் என்ன வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் என்னென்ன வேணும், மெயினாக என்னென்ன வேணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு மெயினாக வந்து ஆண்கள் மேல்னா 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும் கண்டிப்பாக. அது வந்து என்ன கம்யூனிட்டிக்குனா பிசி எம்பிசி ஜென்ரலில் இருக்கவங்களுக்கு ஜென்ஸாக இருந்தால் 170 சென்டிமீட்டர் ஹைட்டு கண்டிப்பாக இருக்கணும். அதுவே உமனாக இருந்தால் பிசி எம்பிசி ஜென்ரலில் இருக்கிற உமனாக இருந்தால் 159 கண்டிப்பாக இருக்கணும். அது கம்மியாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டு எக்ஸாம். ஏன்னா எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் தான் வரும். அதுக்கப்புறம் தான் ஃபிசிக்கல் எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா? அதால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹைட்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைனா வந்து நம்ம வேறு ஏதாவது டிஎன்பிசியோ ஏதோ அப்ளை பண்ணி நம்ம அதுக்கானது போயிடலாம். ஏன்னா நம்ம வேஸ்ட்டாக டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஓகேங்களா? அப்புறம் எஸ்சி எஸ்டி கேட்டகரி வந்து 167 மென்னு, ஆண்களாக இருந்தால் 167 ஹைட் இருக்கணும் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும். அப்புறம் உமன் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து 157 சென்டிமீட்டர் ஹைட்டு இருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அது போக செஸ்ட்டு வந்து இது வந்து லேடிஸ்க்கு இல்லை, மென்ஸுக்கு மட்டும் செஸ்ட்டு வந்து 81 சென்டிமீட்டர் இருக்கணும் செஸ்ட்டு. அது எக்ஸ்டெண்ட் பண்ணால் 5 எக்ஸ்டெண்ட் ஆகணும். அதை மார்பு விரிக்க சொல்கிறாங்களா அந்த டைமில் ஒரு 5 எக்ஸ்ட்ரா ஆகணும். இதெல்லாம் பேசிக் கேட்டகரிஸ். இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆவீங்க. அது போக ரன்னிங், ஜம்பிங் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து இதுவாகணும். அதுபோல் ரன்னிங் வந்து 1500 மீட்ரு வந்து 7 மினிட்ஸில் மென்ஸ் ஓடணும். உமன் வந்து 400 மீட்ரு வந்து 2.5 மினிட்ஸில் ஓடணும். இது எல்லாமே இது மெயின் கேட்டகரி. இது எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எலிஜிபிள். இல்லைன்னா அந்த டைமில் நீங்கள் ரிஜெக்டட்னு சொல்லிவிடுவாங்க. ஓகேங்களா? இது போக லாங் ஜம்ப்பு, ரன்னிங்கு, அப்புறம் வந்து ஹை ஜம்ப்பு, மரம் ஏறுறது, அதுக்கெலாம் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டார் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு கிரெடிட் அதிகமாக முடிஞ்சு அதால் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாது. ஆனால் இந்த ஹைட்டு, செஸ்ட்டு, இந்த 150 மீட்டர் 400 மீட்டர் ரன்னிங் வந்து மேண்டட்டரி. இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆகலைன்னா ஃபிசிக்கலாக போய் வெளில வந்துடுவீங்க. இது எல்லாமே எப்போ நடக்கும்னா மெயின் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நடக்கும். ஓகேங்களா? இதில் தான் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள். அப்புறம் இது போக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. இப்போ 7ஆம் தேதி 7 ஏப்ரல்லேருந்து 3 மார்ச் மே வரைக்கும் உங்களுக்கு online exam, online portal open ஆகிருக்கும். அதில் எப்போ வேணாலும் நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நெட் சென்டரில் போய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நீங்களே அப்ளை பண்ணாலும் சரி, நெட் சென்டரில் அப்ளை பண்ணாலும் சரி, first mobile number, email ID mandatory. அதுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் செட் பண்ணி லாகின் ஐடி க்ரியேட் பண்ணிக்கணும். க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அதில் லாகின்ல போயிட்டு உங்கள் யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு உள்ளே போனீங்கன்னா அதில் வர்ற அப்ளிகேஷனை கிளியராக ஃபில் பண்ணிடணும். எந்த மிஸ்டேக்கும் இல்லாத ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டுற போல் இருக்கும். 500 ரூபா பேமெண்ட் கட்டணும். பேமெண்ட் கட்டிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்லாம் அப்டேட் பண்ண சொல்லணும். கண்டிப்பாக என்ன டாக்குமெண்ட் எல்லாருமே அப்டேட் பண்ணணும். என்ன டாக்குமெண்ட் பார்த்துக்கோங்க. 10th mark sheet, 12th mark sheet, degree certificate, community certificate, TC, Aadhaar card, இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை பண்ணணும். இது இல்லாமல் நீங்கள் என்சிசி வச்சுருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுருக்கீங்க, இல்லை வந்து இவங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாலேருந்து வராங்க, எக்ஸ் ஆர்மி அப்படின்ற எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்கள் ஃபீச்சர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இது கூட அட்டாச் பண்ணணும். எல்லா டாக்குமெண்ட்டுமே ப்ராப்பராக கிளியராக ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக வைக்கணும். அது இல்லாமல் ஃபோட்டோ சைன் அட்டாச் பண்ணணும். இது எல்லாமே பண்ணி நீங்கள் பேமெண்ட் கட்டி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். இதுதான் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கான அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர், அதுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா? எஸ்ஐ எக்ஸாமுக்கு லாஸ்ட் டேட்டு 3/5/2025. ஓகேங்களா? எக்ஸாம் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எப்படியும் ஜூலை ஆகஸ்ட்டில் வரும்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஆல் the best. எல்லோரும் நல்லா இந்த குவாலிஃபிகேஷன், ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி exam main written exam clear பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் வரும். ஃபிசிக்கல் முடிச்ச உடனே இன்டர்வியூ வரும். இன்டர்வியூ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக வந்து எஸ்ஐ போஸ்டிங் அப்ளை இது லிஸ்ட் விட்ருவாங்க. லிஸ்ட்டு படி நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐ போஸ்டிங் போட்டுருவாங்க. இதுதான் எஸ்ஐக்கான ஃபுல் ப்ரொசீஜர். ஓகேங்களா? மேலும் இது பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கீழே போடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அது இல்லாமல் உங்களுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஓகேங்களா? மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிந்து கொள்ள வேலைவாய்ப்பு அடிக்கடி உங்களுக்கு இனிமேல் நாங்கள் எல்லா வீடியோவும் எந்த வேலைவாய்ப்பு வந்தாலும் நாங்கள் தொடர்ந்து இனிமேல் வீடியோ போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்டில் போடுங்க, உடனே ரிப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு எந்த ஹெல்ப்னா கூட நாங்கள் எங்கள் நெட் சென்டர் மூலிமா பண்ணித்தரோம். ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.